This video sponsored by Buymote e-shopping app, BuyMote mobile app, buymote online app. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த நேயர்களே, ஜோதிடத்தில் பலன்கள் கூறுகின்ற பொழுது வார பலன், மாத பலன், வருட பலன், தினப்பலன் என்று பிரித்து பலன்கள் கூறப்பட்டு வருகின்றன. ஜாதக சக்கரத்தில் ராசி மண்டலத்தில் விரைவாக சுற்றி வருகின்ற கிரகங்கள் புதன், சுக்கிரன், செவ்வாய், சந்திரன். இந்த 4 கிரகங்கள் விரைவாக சுற்றி வருகின்றன. பூமி விரைவாக சுற்றி வருகின்றது. ஆனால் நாம் பூமியில் இருந்து பார்ப்பதால் பூமிக்கு பதிலாக சூரியனை சுற்றி வருவதாக நாம் எடுத்துக்கொண்டு சூரியன் ஒரு மாதத்துக்கு ஒரு ராசியை கடக்கிறார். வானவியல் சாஸ்திரத்தில் அறிவியல் ரீதியாக சூரியனை 7 கோள்கள் சுற்றி வருகின்றன. ஜாதக ரீதியாக சூரியனை புதன், சுக்கிரன், பூமி, சந்திரன், செவ்வாய், குரு, சனி இந்த கோள்கள் சூரியனை சுற்றி வருகின்றன. ராகு கேது நிழல் கிரகங்கள். இந்த புதன் சுக்கிரன் விரைவாக சுற்றி வரும் கிரகங்களாகும். சனி 2.5 வருடம் ஒரு ராசியை கடக்கிறார். அவர் ராசி சக்கரத்தை சுற்றி வர 30 ஆண்டுகள் ஆகின்றது. சனி நிறைய கஷ்டங்களை கொடுப்பார், ஒரு ஜாதகரை நிலைகுலைய செய்து விடுவார் என்று கூறுவார்கள். அப்படி அல்ல. நல்லது நடக்கும் பொழுது யாரும் எதை பற்றியும் பேசுவதில்லை. சமுதாயத்தில் எல்லோரும் நன்றாக இருக்கின்ற பொழுது ஜோதிடரை அணுகுவதில்லை. அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கஷ்டங்கள், பிரச்சனைகள், சிரமங்கள் ஏற்படுகின்ற பொழுது ஜோதிடரை அணுகி தன் ஜாதகத்தை கொடுத்து பலன் பார்க்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு தொழில் நன்றாக இருந்து, வருமானம் நன்றாக இருந்து, வசதி வாய்ப்புகளோடு இருக்கின்ற பொழுது அவர்கள் ஜாதகத்தை பற்றியோ தன்னை பற்றியோ எப்பொழுதும் கவலைப்படுவதே இல்லை. ஆக கஷ்டங்கள் வரும்பொழுது மட்டும் ஜோதிடத்தை பார்க்கின்றார்கள். சனி பகவான் நிறைய கஷ்டங்களை கொடுப்பார்கள் என்று பொதுவாக நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். சனி பகவான் 2.5 வருடங்கள் ஒரு ராசியில் இருக்கிறார். மற்ற கிரகங்கள் 2.5 வருடங்கள் ஒரு ராசியில் இருப்பதில்லை.
குரு ஒரு வருடம் இருப்பார். ராகு கேது 1.5 வருடங்கள் இருப்பார்கள். மற்ற கிரகங்கள்லாம் சூரியன் ஒரு மாதம் இருப்பார். மற்ற கிரகங்கள் எல்லாம் விரைவாக ராசி சக்கரத்தை சுற்றி வரும் கிரகங்களாகும். சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன். இந்த சனி பகவான் 2.5 வருடம் ஒரு ராசியில் இருப்பதால் ஒவ்வொரு ராசிக்கு 8ஆம் வீட்டில் 12ஆம் வீட்டில் வருகின்ற பொழுது கஷ்டங்களையும் வலி வேதனைகளையும் சிரமங்களையும் அவர்கள் வாழ்க்கையில் சந்திப்பார்கள். ஆனால் சனி பகவான் ஒருவர் ராசிக்கு 2, 6, 10ஆம் இடங்களில் செல்கின்ற பொழுது அவர்களுக்கு தொழில் ரீதியாகவோ வேலை ரீதியாகவோ பணவரவுகளை 2.5 வருட காலங்கள் இந்த 3 ராசிகளில் பயணிக்கின்ற பொழுது சனி பகவான் ஒவ்வொரு ராசியிலும் 2.5 வருடங்கள் இந்த பலனை கொடுப்பார். அதே 8, 12 சனி பகவான் செல்கின்ற பொழுது 8ஆம் வீட்டில் 2.5 வருட காலங்களும் 12ஆம் வீட்டில் 2.5 வருட காலங்களும் இருந்து ஜாதகருக்கு பலவிதமான கஷ்டங்களையும் பொருளாதார ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் பல விரய செலவுகளை கொடுப்பார். சனி ஒரு வீட்டில் 2.5 வருட காலங்கள் இருப்பதால் நன்மைகள் செய்தாலும் 2.5 வருடம், அதே ஜாதகருக்கு தீமைகள் செய்தாலும் 2.5 வருட காலம். இந்த 2.5 வருட காலம் சனி மட்டுமே ஒரு ராசியில் இருப்பதால் மற்ற கிரகங்கள் 2.5 வருட காலம் இருப்பதில்லை. அதனால் மற்ற கிரகங்கள் கஷ்டங்களை கொடுத்தாலும் விரய செலவுகளை கொடுத்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் சனி பகவானை மட்டும் அனைவரும் அவர் கஷ்டங்களை அதிகப்படுத்தி விடுவார், தாங்க முடியாத சிரமங்களை கொடுப்பார் என்றெல்லாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அப்படி பொதுவாக சொல்வது அவர் 2.5 வருட காலம் ஒரு ராசியில் இருப்பதால். அதே நல்ல இடத்தில் 2.5 வருட காலங்கள் நீங்கள் பலனை அனுபவிக்கின்ற பொழுது நீங்கள் சனியை பற்றியோ ஜோதிடத்தை பற்றியோ ஜாதகத்தை பற்றியோ நீங்கள் நினைப்பதே இல்லை. இதுதான் மக்களுடைய அறியாமை. இப்பொழுது பலன் சொல்வதற்கு 9 கிரகங்களை பயன்படுத்தி நாம் பலன் சொல்கின்றோம். அதில் ஒவ்வொரு ஜாதகருக்கும் விரைவாக பலன்கள் கொடுக்கின்ற கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன், புதன். இவைகள் நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் 1.5 மாதத்தில் முடிந்துவிடும். சந்திரன் 2.25 நாள் ஒரு ராசியில் இருப்பார். ஆகவே சந்திரன் விரைவாக நன்மை தீமைகளை செய்துவிட்டு போய்விடுவார். சனி கிரகத்தை மட்டும் நாம் அனைவரும் அவர் கஷ்டத்தை கொடுப்பார், கஷ்டத்தை கொடுப்பார் என்று சொல்லுகின்ற அளவுக்கு அவர் 2.5 வருட காலம் ஒரு ராசியில் இருப்பதால் தான்.
ஆகவே விரைவாக செல்லும் கிரகங்கள் விரைவாக நன்மை தீமைகளை செய்யும். மெதுவாக, அதாவது 2.5 வருடம் இருக்கின்ற ராகு கேது 1.5 வருடங்கள் இருப்பார்கள் ஒரு ராசியில். இந்த ராகு 1.5 வருட காலமும் கேது 1.5 வருட காலமும் சனி 2.5 வருட காலமும் ஒரு ராசியில் இருப்பதால் இவர்களுக்கு 1.5 வருடங்களுக்கு மேல் நன்மைகள் நடந்தாலும் தீமைகள் நடந்தாலும் அதிக நாட்கள் நடப்பதால் நன்மை நடந்தால் அதை விட்டு விடுவார்கள், தீமை நடந்தால் மட்டும் அதை பெரிதுபடுத்தி பேசிக்கொண்டிருப்பார்கள். ஆகவே கிரகங்கள் நன்மை தீமைகளை சேர்த்தே செய்கின்றன. அது நன்மை செய்தாலும் அதே அளவுதான், தீமை செய்தாலும் அதே அளவுதான். ஜோதிடத்தில் அறிவியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் சில உண்மைகளை தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் அரிய தகவல்கள் புதிதாக உங்களுக்கு வர உள்ளது. உங்களுடைய ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.